சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. இன்னைக்கு பாருங்க, திங்கக்கிழமை நேற்று ஷாப் வீடியோ போட்டேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணி ரொம்ப சந்தோஷம். இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாய் சாரு, அருமையான குடும்பம் பாருங்கள். அவங்க பையன், அந்த அம்மா எல்லாம் வந்தாங்க கும்பலாக வந்து பாருங்க. இந்த ஐட்டன் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி அருமையாக இருக்குது, ஓட்டுறதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. சின்னதாக ஸ்மோக்கிங் வருது இருக்கு சொல்லி கொடுத்தேன். ஆனால் ஒரு செட் ரிங்ஸ் பண்ணோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மார்க்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டே கால் ரூபா பண்ணிக்குது. ஒரு ஒன்றரை ரூபாய் எடுத்து கொடுத்தேன் பாருங்க. ஏன்னா ஒரு பத்து ரூபா செலவுக்கு சொல்லி கொடுத்தேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துனா பாருங்க. நம்ம இருக்கிறத சொல்லி கொடுப்பேன், போனால் அது பார்த்துக்கலாம் சொல்லிட்டு. ஆனால் வண்டி நல்லா தான் ஓடுது, அருமையாக போயிடுது வண்டி பாருங்கள். இப்போ எங்கள் டிரைவர் போட்டு நான் அனுப்புகிறேன். அண்ணன் எங்கேருந்து வந்தார் எத்தனை தான் சொல்லுவார் பாருங்க. இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பல நாள் கனவு. அவங்க அப்பா அவங்க அப்பா இல்லை, இறந்துட்டாரு. அதனால் வந்து இப்போ எங்கேருந்து வந்தார் சொல்கிறாரு. எங்கேருந்து வர
அண்ணா, நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து வரோண்ணா. திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்து ரெண்டு வருஷமாக நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் யூடியூப்பில். நல்லபடியாக வந்து எல்லாருக்குமே நல்லபடியாக ஹெல்ப் பண்ணுறாரு, செய்கிறாரு, போகிற போக்குவரத்து எல்லாமே செஞ்சிட்ருக்கிறாரு. எல்லோரும் நம்பி வரலாம். அண்ணன் நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாரு. எல்லோரும் நம்பி வாங்க. திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வியாபாரம் முடியறதுக்கு அந்த அம்மா தான் காரணம். அந்த அம்மா அருமையாக பேசி இவங்களே தான் முடிச்சாங்க. அண்ணா சொல்லுங்க, எங்கேருந்து வரீங்க சொல்லுங்கம்மா, எங்கேருந்து வர சொல்லுங்க.
சார், புதுக்கோட்டையிலேருந்து வரோங்க சார்.
வண்டி எப்படிமா இருக்குது?
வண்டி நல்லாயிருக்கு.
எல்லாரும் வரலாங்களா?
ஆ, எல்லோரும் வரோங்க.
எல்லோரும் வாங்க.
சரி பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சார்.